என்னைக்கு கருணாநிதி பண்ண ஆரம்பிச்சாரோ அந்த வேலையை இப்போ வரையும் பண்ணியிருக்காங்க. முதலாவது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் பின்னாடி ஒழிஞ்சானுங்க. பின்னாடி அது அழிகிற நிலைமைக்கு போகும்போது ரஜினி சார் பின்னாடி ஒழிஞ்சானுங்க. பின்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுமே விஜய் பின்னாடி ஒழிஞ்சானுங்க. உட்காந்துட்டு அங்கே உட்காந்து எதிர்த்துட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் விஜய் வரேன்றதுமே இன்னைக்கு அஜித் பின்னாடி ஒழிஞ்சிருக்கானுங்க. அதுதான் ஆன்லைனில் பார்த்தீங்களா, அஜித் நேர்மையாக மனுஷங்க, கரெக்டாக சொல்லியிருக்காரு. எப்படி விஜய் கண்டிச்சிருக்கா பார்த்தீங்களா, அப்படி அதை அனுப்பியிருக்காங்க. அதை விட மிக முக்கியம், அரசியல் தன்னம்பிக்கை இவங்களுக்கு கிடையாது. தன்னம்பிக்கை இல்லாமல் ஏதாவது நடிகர் கிடைக்க மாட்டாங்க, நடிகை கிடைக்க மாட்டாங்களா, அவங்களோட பாராட்டு விழா நடத்தணும், அவங்க எல்லாரும் நம்மளை புகழ்ந்து பேசணும், புகழ்ந்து பேசினா வின் பண்ணுவோம் இப்படின்னே தெரிஞ்சு பல வருஷம் இருக்கக்கூடிய கட்சி திமுக. கேவலமான கட்சி திமுக வச்சுக்கோங்க. அந்த கட்சி இன்னைக்கு அஜித் அவரோட இன்டர்வியூ எடுத்து விஜய்க்கு எதிராக பேசுறது இல்லையா, இதையும் எவனும் நம்பாத. யாரு விஜயும் ரசிகர் நம்பாத, அஜித் ரசிகர் நம்பாத, எந்த ரசிகர் நம்பாரு. ஏன்னா நாளைக்கு அஜித் ஏதாவது பண்றேன்னு வச்சுக்கோ, திமுக எதிராக கிடையாது, ஆளுங்கட்சிக்கு எதிராக இது சரி பண்ணுங்கன்னு சொல்லி தான் வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவரை கடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. எனவே யார் வராங்க போறாங்க, யார் ரசிகராக இருக்கோம் இல்லை, இதெல்லாம் தாண்டி அஜித் அவர்கள் சொன்ன நியாயமான சில விஷயங்களை அதை ஏற்று திருந்தணும். அதை விட மிக முக்கியமாக அஜித் அவரோட பின்பத்தை திமுக பயன்படுத்த முயற்சி பண்ணதில் இந்த கட்சியை அடியோடு எல்லாரும் பத்தி விடணும்.